அஸ்ஸலாமு அலைக்கும். என் புன்னகை சிலருக்கு ஆறுதலாக இருக்கும், சிலருக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கும். என் தவறுகள் சிலருக்கு பெரியதாக தெரியாது, சிலருக்கு தவறு மட்டுமே பெரியதாக இருக்கும். என் பேச்சு சிலருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், சிலருக்கு தேவையற்றதாக தோன்றும். என் மகிழ்ச்சி சிலருக்கு பேரானந்தம் தரும், சிலருக்கு பெரும் தவிப்பை தரும். என் வெற்றி சிலருக்கு பெருமையை தரும், சிலருக்கு பெரும் கஷ்டமாக தெரியும். என் தோல்வி சிலருக்கு வருத்தம் தரும், சிலருக்கு வரப்பிரசாதமாக இருக்கும். என் கஷ்டம் சிலருக்கு அழுகையை தரும், சிலருக்கு ஆனந்தம் தரும். என் பிரிவு சிலருக்கு துன்பத்தை தரும், சிலருக்கு பெரும் மூச்சை தரும். எல்லா மனிதர்களும் எல்லோருக்கும் பிடித்தவர்களாய் வாழ்ந்துவிட முடியாது. இதுவே நிதர்சனமான உண்மை. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. ஏமாற்றுவோருக்கு மறதி அதிகம், நேசித்தவருக்கு நினைவுகள் அதிகம். அஸ்ஸலாமு அலைக்கும்.